வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மணிக்கு எடுக்கிறேங்க. சாயங்காலம் டாயா. மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு தான் இருக்குது. மீதியெல்லாம் அட்வான்ஸ் போட்ட மாடுகள்லாம் இருக்குது. அது நடப்பில் எப்படிங்கிறத பார்க்குறேன். இந்த ரெண்டு மாடுமே நம்ம மொதல் வீடியோ போட்ட மாடு தான். ரெண்டு மாடு நல்லா பெருவெட்டுங்க. ஓரளவுக்கு ஒரு நாலும் நாலு எட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு தாராளமாக வரும். பக்குவம் பண்ண பண்ண பால் கூடும். இது ஃபஸ்ட்டு மாடுங்க. இன்னைக்கு ரெண்டு மாடு போடுறேன். அப்புறம் அட்வான்ஸ் கொடுக்க மாடுகள் நடப்பில் எப்படின்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு மாடு, நல்லா கெடேரி கோப்புத்த. இது முப்பத்தி ரெண்டாயிரம். ஒரே சுழிதான் இருக்குது. மின்னுக்கு தெளிக்குன்னு சொல்லியிருப்பேன். முப்பத்தி ஒன்று நான் கூட கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மாடு நல்ல கரவத்திறன் எல்லாமே இருக்குது. வெயில் வேனல் எல்லாமே தாங்கும். முப்பத்தி ஒரு ரூபாய்ங்க ஃபஸ்ட்டு மாடு. இந்த நாலு மூணு ஏழு லிட்டர் இப்போ உறுதியாக கறக்க. பக்குவம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா பால் நல்லா கூடும். இது ஃபஸ்ட்டு மாடு. ஏன்னா வீடியோவுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அப்போ காணாம் காணோம்னு. அதனால தான் சரி ரெண்டு மாட்டினாலும் போடலாம். அடுத்து ரெண்டாவது மாடு, இது முப்பத்தி ஒம்பது. கரை பார்த்தீங்கன்னா நாலு மூணு ஏழு லிட்டர் வரும். இது ரெண்டுமே வந்து செனை வந்து உறுதி இல்லை, இளஞ்சனையாக இருந்தால் இருக்கலாம். இது நல்லா கெடேரி கூப்பித்தனுக்கு மாடு கெல்டெல்லாம் கிடையாது. கறவை நல்லா வரும். இன்றைக்கி அநேகமாக காலை கத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் மடி இல்லாட்டி இன்னும் மடி நல்லா தெரியும். நல்லா பக்குவம் பண்ணால் நல்லா கறக்கு. ரெண்டையுமே கேளுங்க, அனுசரிச்சு தரேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இந்த ரெண்டு மாடு இந்த அளவுக்கு விற்பனை. ஏன்னா வீடியோ காணும் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னும் வேறு வழி மாடு வரல, அட்வான்ஸ் போடுறதுக்கெல்லாம் இருக்குது. அதுக்குள்ள ஏற்றி விட்டு அப்புறம் நடப்பில் பார்க்கலாம்னு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னோட ஃபோன் நம்பர் இன்னொரு கால் சொல்கிறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது சொல்லி சுத்தமான மாடுங்க. அது ஒரே சொல்லி தான் மின்னுக்கு தள்ளி இருக்குது. உடனே நல்லா நீங்கள் பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாடு எல்லாமே. நன்றி, வணக்கம். தொடர்ந்து என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு இந்த வீடியோ போடுறேன். நைட் நேரமாயிடுச்சுனாலுமே நீங்கள் காலையில் டாயா கூப்பிடுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கனாலும் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.